அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தாயகத்து உறவுகளே, நண்பர்களே, உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். ஒரு மிக முக்கியமான சர்ச்சைக்குரிய ஒரு வீடியோ பதிவு ஒன்று வெகு விரைவில் வரப்போகிறது. அதுதான் இலங்கையினுடைய பிரதானமான நகரங்களில் ஒன்றான ஒரு நகரத்தினுடைய ஒரு பிரதானமான பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலை வழிநடத்தி கொண்டு போகக்கூடிய அந்த நிர்வாகம் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது வருடங்கள் பழமை வாய்ந்த அந்த பள்ளிவாசலில் பதினைந்து வருடங்களாக நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அந்த நிர்வாகம் அவர்களுடைய பொடுப்போக்குத்தனத்தாலோ ஏதோ பல காரணங்களாலோ அந்த பள்ளிவாசலோடு தொடர்புள்ள பலருக்கும் அந்த பள்ளிவாசலுடைய நிர்வாகத்தின் பக்கம் ஒரு சந்தேகத்தை தூண்டியிருக்கிறது. இதனுடைய நிமித்தமாக அந்த சகோதரர்கள் எங்களை தொடர்பு கொண்டு இந்த பள்ளிவாசலுடைய நிர்வாகம் தொடர்பான பல சந்தேகம் நிலவுவதையும் கடந்த பதினைந்து வருடங்களாக கணக்கு வழக்குகள் சமர்ப்பிக்கப்படவில்லை என்றும் அந்த பள்ளிவாசலுக்கு சொந்தமான ஏராளமான சொத்துக்கள் இருக்கிறது, அந்த சொத்துக்களை சரியான முறையில் பராமரிக்கப்படவில்லை என்றும், அதே போல அந்த பள்ளிவாசலை துப்புரவாக ஒழுக்கமாக அங்குள்ள மலசல கூடங்கள், உது செய்யக்கூடிய இடங்கள் இவற்றை பராமரிக்கவில்லை என்றும் பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாக அவர்களிடத்தில் இவர்கள் எத்தனையோ முறை பேசி இதை தீர்த்து கொள்ள அவர்கள் முயன்ற போதிலும் அந்த பள்ளி நிர்வாகம் ஒருபோதும் இவர்களுடைய கேள்விகளுக்கோ சந்தேகங்களுக்கோ பதிலளிக்கவும் இல்லை, கணக்குகளை சரியாக சமர்ப்பிக்கவும் இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டோடு அவர்கள் வந்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் சொல்வது போல உண்மையிலேயே அந்த நிர்வாகம் பொடுப்போக்காக நடக்கிறதா இல்லையா என்பதை மக்களாகிய உங்களை சாட்சியமாக வைத்து இந்த விஷயத்தை அவர்களுக்குள் தீர்த்து கொள்ள முடிகின்றதா என்பதை நாங்கள் ஒரு காணொளி மூலமாக உங்களுக்கு சமர்ப்பிக்கப் போகின்றோம். இதனுடைய முழுமையான நோக்கம் இருதரப்பில் இருக்கக்கூடிய இந்த சந்தேகங்களை போக்குவதும், சுமூகமாக அந்த பள்ளிவாசல் பராமரிக்கப்பட வேண்டும், மக்களாகிய உங்களுக்கும் இந்த நியாயங்கள் தெரியப்பட வேண்டும் என்ற இந்த சகோதரர்களுடைய ஆதங்கங்களையும் புரிந்து கொண்டுதான் சம்பந்தப்பட்ட நிர்வாகிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. சந்தேகம் கொள்ளக்கூடியவர்கள், குற்றச்சாட்டுகளை முன்வைக்கக்கூடியவர்களும் மக்களுக்கு இதை தெரியப்படுத்த நாடுகிறார்கள். எனவே இந்த இரு தரப்புடைய நியாயங்களையும் மக்களாகிய உங்கள் முன்னே மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு என்ற அடிப்படையில் நான் முன்னின்று உங்கள் பார்வைக்கு முன்வைக்கப் போகின்றேன். எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம், அந்த பள்ளிவாசல் எது, சம்பந்தப்பட்ட நிர்வாகிகள் யார், இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்கக்கூடிய சகோதரர்கள், குற்றச்சாட்டுகளை முன்வைக்கப் போகிறவர்கள் இவர்கள் எல்லாம் யார். இந்த விஷயத்தை வெகு விரைவில் செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு ஒரு காணொளி மூலமாக சமர்ப்பிக்க காத்துக் கொண்டிருக்கிறோம். எனவே அல்லாஹ்வுடைய மாளிகைகளை பராமரிக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், அமானிதங்களை நிறைவேற்றக்கூடிய சமூக பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், எனவே ஆதாரங்களோடு சில விஷயங்களை மக்களுக்கு முன்வைக்க முடியுமான கட்டத்தில் நிச்சயமாக அதை மக்களுக்கு தெரியப்படுத்துவதும் எங்களுடைய கடமை என்ற அடிப்படையில் இந்த நிகழ்ச்சி செவ்வாய்க்கிழமை எங்களுடைய One Nas சேனலினூடாக உங்களுக்கு இதை காணக்கூடியதாக இருக்கும். எனவே அந்த வீடியோவை பார்ப்பதற்கு என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போது அந்த வீடியோ போடும்போது உங்களை உடனே வந்து சேரும். பொதுமக்களாகிய உங்களுடைய கவனத்தையும் உங்களுடைய கருத்தையும் எதிர்பார்த்து விடைபெறுகின்றேன். வெகு விரைவில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு சலாம். நான் நஸ்ரின் நிசாம்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.